ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மட்டன் பிரியாணி தான் செய்ய போகிறோம். மட்டன் பிரியாணிக்கு இது இப்போது ஆயில் போட்டிருக்கோம். இதில் ஒரு கிலோ மட்டனை வேக வச்சுருக்கேன் குக்கரில். இப்போது ஆயில் காஞ்சிருச்சு. இந்த பட்டை, ஏலக்காய், லவங்கம், ஸ்டாரு இதெல்லாம் கிராம்பு இதெல்லாம் போடுறோம். மூணு வெங்காயம் பெரிய சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். மூணு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அது பொரிஞ்சிருச்சு. இப்போ இதை போட்டுக்குவோம். மட்டன் பிரியாணிக்கு கொஞ்சம் ஆயில் கொஞ்சம் தாராளமாக விட்டுக்குங்க, ஏன்னா அப்போ தான் நல்லாயிருக்கும். சிக்கன் பிரியாணி கூட கொஞ்சம் ஆயில் கொஞ்சம் திட்டமாக விடலாம். மட்டன் பிரியாணிக்கு ஆயில் கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ இது வதங்கட்டும். இது பாருங்கள், தக்காளி மூணு எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். மூணு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பத்து பீஸு பச்சை மிளகாய், கொஞ்சம் புதினா கொத்தமல்லி கொஞ்சம் அலசி வச்சுருக்கேன். வெங்காயம் வதங்கட்டும். இது வதங்கின அப்புறம் இதை போடலாம். இப்போ ஒரு ஸ்பூன் கல்லுப்பு போட்டுக்கலாம். ஏன்னா வெங்காயம் வதங்கும் போது நம்ம கல்லுப்பு போட்டோம்னாக்கா அது சீக்கிரம் வ வதங்கிடும். நல்லா ப்ரௌன் ஆகட்டும். இது பாருங்கள், நல்லா ப்ரௌன் ஆகட்டும். இப்போ பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் வதங்கணும் வெங்காயம். அதுக்குள்ளே பச்சை மிளகாய் போட்டோம்னா அதுவும் கொஞ்சம் நல்லா கூட வதங்கிடும். கொஞ்சம் ப்ரௌன் ஆன அப்புறம் நம்ம தக்காளி போட்டுக்கலாங்க. இது விசில் இறங்கிடுச்சு பாருங்கள். இது மட்டன் வேக வச்சுருக்கோம் பிரியாணிக்கு. கொஞ்சம் வேக வச்சு எடுத்து போட்டோம்னாக்கா பிரியாணி நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், கறியும் நல்லா சாஃப்டாக வெந்திருக்கும். சரி,
எங்க இருக்குது?
இப்போ புதினா போட்டுக்கலாங்க.
நல்லா பொருளாதாரம்
புதினா போட்டாச்சு. போட்டு அதை நல்லா வதக்கிடுங்க. இப்போ ரெண்டு நாளாக மானம் மூடிக்கிட்டே இருந்தது. இன்றைக்கி தான் கொஞ்சம் நல்லா வெயில் அடிக்குது பாருங்கள். இது நல்லா செவந்துருச்சு பாருங்கள், நல்லா ப்ரௌன் ஆயிடுச்சு. இப்போது இந்த மூணு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, இந்த தக்காளி போட்டுக்கலாம்.
மறுபடியும் அது
சிக்கன் பிரியாணியோட மட்டன் பிரியாணி இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டு எடுத்துக்கலாங்க. ரெண்டு ஸ்பூனு, ரெண்டே கால் ஸ்பூன் போட்டிருக்கேங்க. இப்போ நல்லா வதங்கட்டும். கொஞ்சம் மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க. இப்போ நல்லா தக்காளி வெங்காயம் இதெல்லாம் மசாலாலாம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ நம்ம இந்த மட்டனை வேக வச்சுருக்கோம் இல்லைங்களா, இந்த மட்டனை எடுத்து போட்டு தண்ணி அளவு பார்க்கவே இல்லை, அப்படியே ஊற்றிட்டேன். தண்ணி அளவு பார்க்காமே ஊற்றிட்டேன் நான். சரி பார்த்துப்போம், திட்டமாக போட்டுக்கலாம். எப்படியும் ஒரு அஞ்சு டம்ளர் இருக்கும் அளவு வச்சுக்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா கறி வெந்துருச்சு. நம்ம ஆல்ரெடி குக்கரில் போட்டு வேக வச்சது தான். இப்போ இது வேக வச்ச தண்ணியே ஒரு நாலு டம்ளர் இருக்கும். அதை பார்த்து திட்டமாக ஊற்றிக்கலாங்க. இப்போ இது வீட்டில் அரைச்ச மிளகாத்தூளுங்க. பாருங்கள், இது ஒரு ஸ்பூன் முக்கால் ஸ்பூன் போட்டிருக்கேன். உங்கள் நீங்கள் உங்களுக்கு காரம் திட்டமாக பார்த்து போட்டுக்கோங்க. எங்கள் வீட்டில் அவ்வளோவா காரம் சாப்பிட மாட்டாங்க. இதுவும் முக்கால் ஸ்பூன் தான் போட்டிருக்கேன். நீங்கள் பார்த்து. இது தனி மிளகாத்தூள், இது கொஞ்சம் காரம் தூக்கலாக இருக்கும், அதனால் இதை மிக்ஸ் பண்ணி போடுறோம். இது நம்ம வீட்டில் காரக்குழம்பு இல்லை சாம்பார் அதுக்கு நான் மட்டும் நான் வீட்டு மிளகாத்தூள் மட்டும்தான் யூஸ் பண்ணுவேன். இந்த தனி மிளகாத்தூள் யூஸ் பண்ண மாட்டேன். பிரியாணிக்கு மட்டும்தான் இந்த தனி மிளகாத்தூள் யூஸ் பண்ணுறது. இப்போ அதில் நாலு டம்ளர் தண்ணி வேக வச்சு தண்ணி இருக்கும், அதோட மிக்ஸ் பண்ணி இந்த அஞ்சு அஞ்சு அளவுக்கு போட்டிருக்கேன் நான் அரிசி. இப்போ அஞ்சு அளவுக்கு அரிசிக்கு ஒரு அளவுக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி பதமாக பார்த்து இப்போ பத்து டம்ளர் தண்ணி போட்டிருக்கேன் நான் அஞ்சு அளவுக்கு அரிசிக்கு பாஸ்மதி ரைஸ்க்கு பண்ணுறதுக்கு. நீங்கள் அது மாதிரி பார்த்து போட்டுக்கோங்க. ஆல்ரெடி கொஞ்சம் உப்பு போட்டு வதக்கியிருக்கோம். கொஞ்சம் தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. ஆல்ரெடி ஃபஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன்.
இது நல்லா கொதிக்கட்டுங்க. கொஞ்சம் நல்லா கொதி வந்த அப்புறம் அப்புறம் உப்பு காரம்லாம் செக் பண்ணிக்குவோம். கொஞ்சம் இதில் அரிசி போடாததுக்கு முன்னாடி உப்பு கொஞ்சம் லைட்டாக கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் தான் அரிசி போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் நல்லா திட்டமாக இருக்கும். இப்போ கொதி வரட்டும். இப்போ அதை மூடி வச்சுருவோம். இது இப்போ பாருங்கள், அதுக்கு சைட் டிஷ் என்ன பண்ணியிருக்கோன்னா, இது லெக் பீஸு. எங்கள் பையனுக்கு லெக் பீஸ்னால் ரொம்ப பிடிக்கும். அதனால் எங்கள் பையனுக்கு லெக் பீஸு, எங்கள் ஹஸ்பண்டுக்கு வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்னா அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் ரெண்டும் மிக்ஸ் பண்ணி வாங்கியிருக்கோம். இதை மசாலாலாம் போட்டு இதை ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சாச்சு. இப்போ பிரியாணி ரெடி பண்ணி அதை தம் கட்டிட்டு இதை போட்டுக்கலாங்க. அப்புறம் இதை போடுறதை காமிக்கிறேன் பாருங்கள். இப்போது அஞ்சு அளவுக்கு அரிசி எடுத்திருக்கேன், பாஸ்மதி ரைஸு. இதை கொஞ்ச நேரம் ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற வச்சு இதை கழுவி தண்ணி இருத்துருவோம். ரொம்ப நேரம் ஊற வைக்க வேண்டாம், ஒரு அஞ்சு நிமிஷம் போதும். இப்போ அதுக்குள்ளே வடை சட்டி வச்சு எண்ணெய் ஆயில் காய வச்சிருவோம். இந்த பர்னர் வந்து ரொம்ப ஸ்லோவாக எரியுது, அதனால தான் அதில் பிரியாணி ரெடி பண்ணுறோம். அடிக்கடி இது இந்த ஃபால்ட்டு தான் ஆகுது. என்ன இது சனிக்கிழமை அன்னைக்கு பிரியாணி சிக்ஸ்டி ஃபைவ் எல்லாம் பண்ணுறாங்களேன்னு நினைக்காதீங்க. ஏன்னா பையனுக்கும் அவருக்கும் நைட் ஷூட்டிங் இருக்குது, நாளைக்கும் ஷூட்டிங் போயிடுவாங்க, சண்டே வீட்டில் இருக்க மாட்டாங்க. சரி, அதனால தான் இப்போ சிக்கன் மட்டன் பிரியாணியும் இந்த leg piece chicken sixty five எல்லாம் போட்டுடலான்னு ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். இப்போ நல்லா கொதி வந்துருச்சு. இது உப்பு காரம் செக் பண்ணிவிட்டு அரிசி போட்டுருவோம். அதுக்குள்ளே கொஞ்சம் அரிசி ஊற வச்சிருவோம். நான் அரிசி ஊறட்டுங்க, ஒரு அஞ்சு நிமிஷம் போதும் ஊறுனா. இதை கழுவி தண்ணி இருத்து ஒரு ஒரு ரெண்டு செகண்டை வச்சுருக்கோம், வச்சுருந்து போட்டுருவோம். இப்போ இன்னும் கொஞ்சம் கொதி வரட்டும். உப்பு காரம் செக் பண்ணிவிட்டு அரிசி போட்டுடலாங்க. இது வடை சட்டி காஞ்சிருச்சு. இப்போ ஆயில் போட்டுருவோம். சால்தான் சார். சார் இது ரெடி ஆகிறதுக்குள்ளே இது என்ன காஞ்சிருமா என்னன்னு தெரியல. சரி காயட்டும். இப்போ அரிசி கழுவியாச்சுங்க. இப்போ இந்த அரிசி போட்டுடலாம். நம்ம வீட்டில் எதனா நல்ல நாள் வந்தாலே வேலையே சரியாக இருக்கும். பூஜை வேலைக்கே ஒரு நாள் ஆயிடுச்சு. அதனால் ரெண்டு நாளாக பெண்டு கலண்டுருச்சு வேலை.
நம்ம வீட்டில் எப்போவுமே யூனிட்டி தான் வாங்குறது. அந்த ரைஸ் தான் பிரியாணிக்கு நல்லாயிருக்கும். தீந்துருச்சுன்னா அவசரத்துக்கு பக்கத்தில் ஒரு கிலோ ரெண்டு கிலோ வாங்கிடுறது. இப்போ இது ஆயில் காஞ்சிருச்சுங்க. இது நல்லா கொதி வந்துருச்சு. இது பிரித்து டப்பாவில் கொட்டாமையே கொஞ்சம் ஸ்டவ் ஸ்லோ பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு பற்றி தான் பெருசாக. இது ஆயில் காஞ்சிருச்சுங்க. இப்போ அது லெக் பீஸ் போட்டு எடுத்துருவோம். எப்போவுமே மசாலா போட்டு நம்ம ஒரு பத்து நிமிஷம் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோம்னா நல்லா அந்த காரம் உப்பு காரமெல்லாம் புளிப்பெல்லாம் நல்லா அப்சர்வ் ஆகிடும். நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. தயிர் ஊற்றிக்கலாம். மூணு அரைச்சி. இப்போ இது ரெண்டு ஸ்பூன் தயிர் போட்டுக்கலாங்க. தயிர் போட்டு இது நல்லா கொஞ்சம் நல்லா கலர் மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் மூடி வைப்போம். மூடி வச்சுட்டு கொஞ்சம் நேரம் கழித்து நம்ம லெமன் கட் பண்ணி புளிஞ்சு வச்சுக்கோங்க. கொஞ்சம் மூடி வச்சிடலாம். இப்போ இதில் கலர் கொஞ்சம் போட்டுக்கலாங்க. இப்போ இப்போ போட்டோம்னா கலரு எல்லாத்துலேயும் நல்லா பிடிச்சிரும் சாதத்தில். இறக்கும் போது போட்டோம்னாக்கா அது ஒரு மாதிரியாக இருக்கும். நாங்கள் இப்போவே தான் போட்டுறது.
இது கொஞ்சம் மூடி வச்சுருவாங்க, கொஞ்சம் வேகட்டும். கொஞ்சம் சிம்மிலேயே வேகட்டும். அது இப்போ லெமன் போட்டுடலாங்க, கொஞ்சம் விட்டுடலாம். நம்ம இனிமேல் தம் கட்ட போகிறோம். இந்த ச குண்டானை எடுத்து பிரியாணி பாத்திரத்தை எடுத்து அப்படி வச்சுப்பாங்க. இல்லை அதில் தம் கட்டிடுவோம். கொஞ்சம் தண்ணி மட்டும் கொதிக்க வச்சுப்போம் தம் கட்டுறதுக்கு. இப்போ தண்ணி நல்லா காஞ்சிருச்சுங்க. சிம்மில் வச்சு தம் கட்டிடுவோம். இப்போ இந்த தண்ணி அந்த பாத்திரத்தில் ஊற்றி வைக்கணும். இது ஒரு பத்து நிமிஷம் தம் ஆகட்டுங்க. அதுக்கப்புறம் பிரியாணி எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாங்க. இப்போ இந்த சிக்ஸ்டி ஃபைவ் போட்டு எடுக்கலாங்க. இப்போ ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா செவந்து வந்துட்டுருக்கு, நல்லா வெந்துருச்சு கறி. லெக் பீஸ் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா கலர் பார்க்கவே நல்லா சூப்பராக இருக்குது. சூப்பரான லெக் பீஸ் ரெடி. இப்போ கொஞ்சம் சிக்ஸ்டி ஃபைவ் போட்டு எடுத்துருங்க.
இந்த சிக்ஸ்டி ஃபைவ் போட்டிருக்கோம் இல்லைங்களா, அது கொஞ்சம் நல்லா திருப்பி திருப்பி விடலாம். அப்போ தான் கொஞ்சம் நல்லா வேகும். இப்போ சிக்ஸ்டி ஃபைவ் ரெடி ஆயிடுச்சுங்க. எடுத்துருவேன். நல்லா வெந்துருச்சுங்க அது. இப்போ தம் கட்டியிருந்தோம் இல்லைங்களா பிரியாணி, அது ரெடி ஆகிட்டு இருக்கோம். எடுத்துடலாங்க. பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. பாருங்கள் எப்படி சூப்பராக இருக்குது பிரியாணி. நல்லா அந்த குச்சி குச்சியாக நீட்டிக்கிட்டு நல்லா இருக்கு. நல்லா சூப்பராக ஆயிடுச்சு. அடியெல்லாம் எதுவும் பிடிக்கலைங்க. நல்லா பளபளன்னு இருக்குது பிரியாணி. நல்லா சூப்பராக இருக்குது. நல்லா வெந்துருச்சு. நல்லா பதமாக ரெடி ஆயிடுச்சுங்க பிரியாணி. இதே மெத்தடில் நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் வீடியோ பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. இதே மணி ஆயிடுச்சு. நாங்கள் எதை செஞ்சாலும் ஃபஸ்ட்டு எங்கள் அம்மா அப்பாவுக்கும் எங்கள் பொண்ணுக்கும் அதை வச்சுட்டு தான் அதுக்கப்புறமா நாங்கள் சாப்பிடுவோம். இப்போ அப்படி தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இதை வச்சுட்டு வீட்டில் எல்லாருக்கும் சாப்பாடு போடலாம். வாங்க, நீங்களும் வாங்க சாப்பிடுங்க.